இது மட்டும் போதுங்க, வெறும் அஞ்சே நிமிஷத்தில் மூட்டு வலி, கால் வலி, குதிகால் வலி இது எல்லாமே பறந்து போயிடும். நம்ம உடம்புல கால்சிய பிரச்சனை இருந்தாவோ அல்லது நமக்கு மூட்டு பகுதியில் ஜவ்வு பிரச்சனை இருந்தாவோ கால் வலி மூட்டு வலியெல்லாம் வர்றதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி கால் வலி முட்டி வலியெல்லாம் வந்த உடனேயே நம்ம ஆஸ்பத்திரிக்கு தான் போவோம். நம்ம வீட்டில் கிடைக்கக்கூடிய இந்த பொருட்களை மட்டும் யூஸ் பண்ணாவே போதும், நம்முடைய மூட்டு வலி, முதுகு வலி, கால் வலி எல்லாம் எங்கே போகுதுன்னே தெரியாத அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கொடுக்குங்க. இது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. இப்போ நான் வச்சுருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா முட்டையோட ஓடுகள் தான். நம்ம டெய்லி வீட்டில் முட்டை யூஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி ஓடுகள் நம்ம வீட்டில் தாராளமாக கிடைக்கும். இந்த முட்டை ஓடுகளை எல்லாம் இந்த மாதிரி கலெக்ட் பண்ணி வச்சுக்கணும். முட்டை தோடுகளை நம்ம எடுக்கும்போது முதல்ல தண்ணியில் போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் கூட ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். முடிஞ்சால் ஒரு நாள் வெயிலில் கூட வச்சு எடுத்துக்கலாம். நான் இதை அப்படியே கழுவி ஒரு தட்டில் ஃபேன் காற்றுல வச்சு எல்லாத்தையும் காய வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கூட தண்ணித்தன்மை இல்லாமல் இருக்கணும். இப்போது ஒரு டிஃபன் பாக்ஸ் நிறையவே நமக்கு முட்டை ஓடுகள் கிடச்சிருக்குது. நாம் இந்த முட்டை ஓடுகள் எடுக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா இதில் இருக்கக்கூடிய கால்சிய சத்து தான். முட்டை ஓடுகள் அதிகமான கால்சிய சத்து உடையது. முட்டை ஓடுகளில் இருக்கக்கூடிய மெம்பரன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மெல்லிய பகுதி கால் ஜவ்வு பகுதியில் இருக்கக்கூடிய ஜவ்வு பிரச்சனைகள்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் நாம் இந்த முட்டை ஓடுகளை எடுத்திருக்கோம். ஒரு கடாய் வச்சுட்டு நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த முட்டை ஓடுகளை எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் லைட்டாக சூடாகி நமக்கு கிடைச்சா போதும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்காவது நம்ம தீயை ஆன் பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு கிளறி விட்டோம்னா முட்டை ஓடுகள் சீக்கிரமாகவே சூடாயிடுங்க. நம்ம வீட்டில் தாராளமாக கிடைக்கக்கூடிய ஒன்று இது. அதுவும் நம்ம இதை குப்பையில் தான் போடுவோம். இதை எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு முறை யூஸ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போது நல்லா வறுத்து எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த முட்டை ஓடுகளை ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இந்த முட்டை ஓடுகள் கொஞ்சம் ஆறட்டும். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த முட்டை ஓடுகளை மிக்சி ஜாரில் போட்டுக்கலாங்க. எல்லாத்தையும் இந்த மிக்சி ஜாரில் அப்படியே போட்டாச்சு. நாம் ஒரு நடுத்தர வயதாக கடந்த உடனேயே நம்ம முட்டிகளை ஒரு ஸ்டெப்ஸில் எடுத்து வச்சா கூட கிறு கிறுக்குன்னு சத்தம் வந்துக்கிட்டே இருக்கும். கால்சிய குறைபாட்டால் கூட நமக்கு எலும்பு தேய்மானம் அல்லது மூட்டு வலி பிரச்சனைகள் இருக்கலாம். இப்போ நம்ம இந்த முட்டை ஓடுகளை இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. நல்லா பவுடராகி அரைக்க வேண்டாம், ஓரளவுக்கு நமக்கு கொரகொரப்பு தன்மையாக அரைச்சி வந்தாவே போதும். இப்போ இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம். இப்போ நம்ம ஒரு பாட்டில் எடுத்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த பவுடர் எல்லாத்தையும் இந்த பாட்டிலில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. நம்ம இந்த மாதிரி வறுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த முட்டை ஓடுகளில் கால்சிய சத்து மட்டும் கிடையாது, புரோட்டீன் சத்தும் சேர்ந்து தாங்க இருக்குது. இதனால் இந்த முட்டை ஓடுகளை நம்ம பயப்படாமல் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வறுத்து பவுடர் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த முட்டை ஓடுகளை மூணு மாதத்துக்கு மேலே கெட்டு போகாமல் நம்ம பாதுகாத்து வச்சுக்க முடியுங்க. இந்த முட்டை ஓடுகளை நம்ம பல வழிகளில் நம்ம மூட்டு வலிக்கும் முதுகு வலிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போது நம்ம ஒரு பாத்திரம் அடுப்பில் எடுத்து வச்சுக்கலாம். இதில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போது அந்த பாத்திரத்தில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கிறேன். நம்ம ஏற்கனவே பவுடர் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த முட்டை ஓடு, அதில் கொஞ்சம் சேர்த்துக்கணும். இது அதிகமாகவும் நம்ம சேர்த்துக்கக்கூடாது. ரெண்டு பிஞ்ச் அல்லது கால் ஸ்பூன் அந்த அளவுக்கு மட்டும்தான் நம்ம சேர்த்துக்கணும். நான் இன்றைக்கி கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. இப்போ நம்ம சேர்த்துருக்கக்கூடிய இந்த பவுடரை இந்த தண்ணியில் ஒரு தடவை ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணியும் நல்லா சூடாயிட்டே வருது. தண்ணி நல்லா சூடாயிட்டே இருக்கும்போது இதில் இருக்கக்கூடிய கால்சியமும் ப்ரோட்டீனும் இந்த தண்ணியில் அப்படியே இறங்க ஆரம்பிச்சிடும். இப்போ ஓரளவுக்கு தண்ணி நல்லா சூடாயிட்டு அதுக்கப்புறமா நம்ம சேர்த்துக்கக்கூடிய பொருள் பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள் தான். மஞ்சள் தூளில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். இப்போ ஒரு முறை தண்ணியை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த தண்ணியை நம்ம ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷமாவது நல்லா சூடாக வைக்கணும். நம்ம ஊற்றி இருக்கிற தண்ணி பார்த்திங்கன்னா ரெண்டு டம்ளர் அளவு, இதுவே ஒன்றரை டம்ளர் அ வர அளவுக்கு நம்ம சூடு பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இந்த தண்ணி அப்படியே சூடாயிட்டே இருக்கட்டும். இப்போ நம்ம ஒரு டிஃபன் பாக்ஸ் எடுத்துக்கலாம். இந்த டிஃபன் பாக்ஸில் நான் ஏற்கனவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து ஊற வச்சுருந்தேன். இந்த உளுந்து நாலு மணி நேரம் நல்லா ஊறி இருக்குது. இந்த உளுந்து நல்லா ஊறினதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த உளுந்தை நம்ம கையில் இந்த மாதிரி உடச்சி பார்த்தோன்னா நல்லா உடையிற அளவுக்கு இருக்குது. நம்ம ஊற வைக்கும்போது ரெண்டு முறை இந்த உளுந்தை நல்லா கழுவி எடுத்துகிட்டு நல்லா தண்ணியில் ஊற வச்சுக்கணும். நம்ம எந்த தண்ணியில் ஊற வைக்கிறோமோ அந்த தண்ணியை அப்படியே யூஸ் பண்ணிக்கணுங்க. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் நம்ம ஊற வச்சுருக்கக்கூடிய உளுந்தையும் தண்ணியும் அப்படியே எடுத்து சேர்த்துக்கலாம். இந்த மிக்சி ஜாரை க்ளோஸ் பண்ணிவிட்டு நமக்கு எந்த அளவுக்கு பேஸ்ட்டாக வருமோ அந்த அளவுக்கு பேஸ்ட் பருவத்துக்கு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் அதிகமாக அரைச்சி எடுத்து வச்சுருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம இதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், கெட்டு போகாதங்க. இப்போ இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறோம். இப்போ நாம் ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த பேஸ்ட்டை இந்த பாத்திரத்தில் கொட்டிக்கலாங்க. இந்த பாத்திரத்தில் கொட்டிட்டு நம்ம இதை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு அடிக்கடி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இதுலேருந்து ஒரு ஸ்பூனுக்கு ஒரு பவுலில் இந்த மாதிரி எடுத்து போட்டுக்கலாங்க. நம்ம ஒரு டைம் யூஸ் பண்ணுறதுக்கு இதுவே கரெக்டாக இருக்கும். மிச்சத்தை நம்ம அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ இந்த பவுலில் போட்டிருக்கிறோம் இல்லைங்களா, இது ஒரு ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். ஏற்கனவே நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கக்கூடிய பவுடர் இருக்கு இல்லைங்களா, முதல்லையே நம்ம அரைச்சோம் அரைச்சி வச்சுருக்கக்கூடிய பவுடர். இந்த பவுடர்லேருந்து அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூன் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இதுலேருந்து அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். இப்போ இந்த பவுலில் நாம் இதை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு வாட்டி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த பேஸ்ட்டே நல்லா ஜவ்வு மாதிரி தான் இருக்கும். இந்த பேஸ்ட்டையும் நம்ம சேர்க்கும்போது இன்னும் கொஞ்சம் திக்காயிடும் அது. ஸோ இந்த மாதிரி ஒரு பருவத்தில் இருக்கணும், அப்போ தான் நமக்கு கரெக்டாக இருக்கும்.
இப்போ நம்ம இதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்சுக்கோ அல்லது கால் ஸ்பூன் அளவுக்கோ மட்டும் சேர்த்தா போதும். இப்போ மஞ்சள் தூள் இந்த மாதிரி சேர்த்தாச்சு. அதுக்கப்புறமா மறுபடியும் நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கணும். அதாவது நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய தூள் உப்பு அதில் கொஞ்சம் சேர்த்தா போதும். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நம்ம போட்டிருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகிருக்குது. ஒரு வேளைக்கு மட்டும் இதை நம்ம அப்படியே எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தடுத்த வேளைக்கு நம்ம யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு எப்பப்போ தேவைப்படுதோ அப்போ எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்முடைய காலில் கால் வலி, மூட்டு வலி, குதிகால் வலி இந்த மாதிரி வலி பிரச்சனைகள் இருந்தால் அப்படின்னா இதை நாம் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நமக்கு மூட்டு வலி இருக்குது அப்படின்னா முதல்ல அந்த இடத்துல கை வச்சு இந்த மாதிரி ஒரு முறை நல்லா மசாஜிங் பண்ணிவிடணும். நாம் இதை ஏன் பண்ணுறோம் அப்படின்னா அந்த இடத்துல ஒரு நல்ல ரத்த ஓட்டம் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்முடைய கை வச்சு இந்த மாதிரி நல்லா மசாஜிங் பண்ணி விட்டுக்கிறோம். அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா கேஸ்டர் ஆயில், அதாவது இதை ஆமணக்கு எண்ணெய் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த கேஸ்டர் ஆயிலில் கொஞ்சம் எடுத்துக்கணும். ஒரு ரெண்டு சொட்டு அல்லது மூணு சொட்டு எடுத்தால் போதும். உள்ளங்கையில் வச்சு இந்த மாதிரி நல்லா நம்ம தேய்ச்சி கொடுத்தோன்னா அந்த எண்ணெயும் கொஞ்சம் சூடாக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறமா அந்த எண்ணெயை அப்படியே எடுத்து நம்ம மூட்டு பகுதியில் இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். நாம் எடுத்துருக்கக்கூடிய கேஸ்டர் ஆயில் அதிகமான புரோட்டீன் சத்து உடையது. அதனால தான் நாம் இந்த எண்ணெயை யூஸ் பண்ணிக்கிறோம். மூட்டு வலி இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு அப்படின்னா முதல்ல இந்த எண்ணெய் அப்ளை பண்ணிட்டு வந்தாவே நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். நம்ம கையில் வச்சு நல்லா சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி அந்த இடத்துல மசாஜிங் பண்ணி கொடுத்துக்கணுங்க. இப்போ எண்ணெய் நல்லா அப்ளை பண்ணி விட்டதுக்கப்புறமா ஏற்கனவே நாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா மிக்ஸ், அதை இந்த மாதிரி கையில் எடுத்துகிட்டு அந்த இடத்துல வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்துக்கணும். நாம் இதில் சேர்த்துருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே நல்ல சக்தி உடைய பொருட்கள். அதாவது நம்ம சேர்த்துக்கக்கூடிய பொருட்களை பார்த்திங்கன்னா கால்சியமும் இருக்குது. அதே சமயத்தில் நமக்கு ஜவ்வு சார்ந்த பிரச்சனைகளை தடுக்கிறதுக்கான புரோட்டீன் சத்தும் இருக்குங்க. இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை இந்த மாதிரி ரெண்டு மூட்டிகளையும் நம்ம மசாஜிங் பண்ணி கொடுத்து விட்டுக்கலாங்க. பொறுமையாக தான் நாம் இதை செய்யணும். அவசர அவசரமாக செஞ்சோம் அப்படின்னா நம்ம கையில் இருக்கக்கூடிய சூடு அந்த மூட்டியில் இறங்காது. நாம் இந்த மாதிரி மசாஜிங் செஞ்சு கொடுக்கும்போதே அந்த இடத்துல நல்ல ஒரு ரத்த ஓட்டமும் இருக்கும். இப்போ நாம் ஒரு காட்டன் துணி ஒன்று எடுத்துக்கலாம். நல்லா மெலிசான காட்டன் துணி பார்த்து எடுத்துக்கணும். அந்த இடத்த இந்த மாதிரி நல்லா பேக் பண்ணி விட்டுக்கலாம். நாம் இந்த மாதிரி கவர் பண்ணி வைக்கும்போது அதிக நேரத்துக்கு நம்ம வச்சுருக்கக்கூடிய பொருள் அப்படியே இருக்கும். நம்ம தூங்கும்போது கூட அப்படியே வச்சுட்டு நம்ம தூங்கிக்கலாங்க. முதல்லையே நாம் ஒரு பவுடர் ப்ரிப்பேர் பண்ணி தண்ணியில் கொஞ்சம் காய்ச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த தண்ணி இப்போது நல்லா காஞ்சி வந்திருக்குது. இப்போ நம்ம ஒரு டம்ளர் எடுத்துக்கலாம். நம்ம காய்ச்சி வச்சுருக்கக்கூடிய தண்ணி கொஞ்சம் சூடாகவே இருக்குது. கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கு அப்புறமா தான் நாம் இந்த தண்ணியை யூஸ் பண்ணிக்கணும். இந்த தண்ணியை இந்த மாதிரி வடிகட்டி ஒரு டம்ளரில் எடுத்து ஊற்றி வச்சுக்கலாம். நமக்கு கால்சியம் சத்து கம்மியாக இருக்குது அப்படின்னா வாரத்தில் ரெண்டு நாளோ மூணு நாளோ இதில் ஒரு டம்ளர் காய்ச்சி இந்த மாதிரி குடிச்சிட்டு வந்தாவே போதும். தினமும் நம்ம காலையில் தான் குடிக்கணும் அப்படின்னு கிடையாது. எப்போ நமக்கு டைம் கிடைக்குதோ அந்த டைமில் நாம் இதை எடுத்துகிட்டு வந்தாவே போதுங்க. வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு கண்டிப்பாக கமெண்ட்லேயும் சொல்லுங்கள்.